அந்த அறிவிளக்கத்தால எல்லா உயிரும் ஒண்ணுதான், என் உயிர் எப்படியோ அது போலதான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரும் ஒண்ணுதான் சொல்லிட்டு அந்த உரிமை உனக்கு, நானும் ஒரு ஆன்மா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரும் ஆன்மா, யானை தொடங்கி எறும்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உயிரும் ஆன்மா, அப்ப நானும் பிற உயிரும் ஆன்மாதான், வேற வேற இல்லை அப்படின்னு நீ அந்த உரிமை, அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உனக்குள்ள எப்ப வருதோ அப்ப இறைவன் உன்னுடைய ஆன்மாவில உன்னோட உடம்புல புகுந்து ஆன்மாவில் அமர்ந்து உயிரில் கலந்து உன்னோட உயிர் என்னைக்குமே போகாதபடி மரணமே இல்லாத வாழக்கூடிய அந்த நித்திய வாழ்வு உனக்கு கிடைக்கும். அப்ப நீயும் இறைவனும் ஒன்னாயிருவ, சரியா? அப்படிப்பட்ட நிலைக்குத்தான் இந்த வாழ்க்கையை இறைவன் கொடுத்திருக்கார். அதுக்கான வழிதான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து ஊற்றெனும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து எத்துது நாள் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருள இதுவே அப்படின்னு நமக்கு வழி காட்டுறார். நம்ம இந்த வாழ்க்கையே நம்ம என்னைக்கும் துன்பம் இல்லாத பேர் ஆனந்தமா அழிவே இல்லாத ஒரு நித்தியர்களா மரணத்தை வென்று வாழ்வதற்கான அந்த வாய்ப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா இந்த மனித பிறப்பை எடுத்துக்கொண்ட எல்லோருக்கும். அதனாலதான் மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட உயர்ந்த பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் அப்படி சொல்றாரு. அப்படி இல்ல இதெல்லாம் நாம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இதையெல்லாம் கண்டுக்காம இந்த உலகத்துல என்ன நடக்குதோ அதுதான் உண்மை நினைச்சிட்டு நீ பாவ செயலை செய்தாய் என்றால் ஒரு காலமும் இந்த நிலையை நாம் அடைய முடியாது. வாழ்க்கை ஃபுல்லா துன்பப்பட்டு கொண்டே இருப்போம். அதாவது சொர்க்கமும் நரகமும் வேற எங்கேயும் இல்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் இருக்கு. நீ நல்ல ஒழுக்கமுடையவனாக அந்த தயவை மேலும் மேலும் வளர்க்கும் போது உனக்கு சொர்க்கமான வாழ்க்கை கிடைக்கும். இல்ல இந்த உலகத்துல இருக்கிறதா உண்மை நினைச்சுக்கிட்டு நீ ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், குலம் கோத்திரம், இந்த உயிர் அந்த உயிர்ன்ற ஒவ்வொரு விஷயத்திலும் பேதப்பட்டு பேதப்பட்டு உன்னோட தயவை நீ குறைச்சிட்டே இருந்தேன்னு சொன்னா உன் வாழ்க்கை நரகமா மாறிடும். நம்ம இதெல்லாம் நம்ம அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிற வயசு இல்ல, நமக்கு இது தேவையில்லை அப்படின்னு நினைச்சாலும் உன் வாழ்க்கை வீணா போயிரும். மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ, சற்றும் அதை உம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது என் மொழி கொண்டு உலகில் பற்றிய பட்டணத்தையும் பற்ற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவேறு. அந்த அருள் அந்த அருள் தான் தயவு. அந்த தயவு மேல நீ ஆசை வைக்கணும். நம்மள்ட்ட அந்த அருள் இருக்கு. நம்மள்ட்ட இருக்கிற அந்த உயிர் இறக்கத்தை வளர்க்கும் போது தானே அந்த அருளும் வளரும். அந்த அருள் வளரும் போதுதான் உன் வாழ்க்கை எல்லோரும் வாழ்த்தக்கூடிய அளவுக்கு, போற்றக்கூடிய அளவுக்கு இந்த வாழ்க்கை இருக்கும். அதுக்கு அடிப்படை தயவு தான். அந்த தயவு ஒண்ணுதான் இறைவன் உன்கிட்ட எதிர்பார்க்கிறார். இன்னொரு வார்த்தையும் சொல்றார். என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த உலகத்துல வாழக்கூடிய அத்தனை மக்களையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். நல்லா கவனிங்க. அத்தனை மக்களையும் பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? பொருட்டல்ல நும் போகமெல்லாம் பொய்யாம், இது எந்நாள்தோறும் நும் புந்தியில் கண்டதுவே, மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவது அழகல்லவே, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருள் திறம் சேர் சுத்த சன்மார்க்க நிலையில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ நம்மை அடுப்பவர் என்று நின்று தடுப்பவர் மற்றில்லையேன்னு சொல்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களே, என்னுடைய ஆன்மநேய உறவுகளே, நீ வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் உண்மை இல்லை. நீ எதெல்லாம் விரும்புறியோ, எனக்கு எதெல்லாம் இன்பம் எதெல்லாம் சந்தோஷம் நினைக்கிறியோ அதெல்லாம் இன்பமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. அது ஒரு நிமிஷம் இருக்கும், அப்புறம் காணா போயிடும். எந்த ஒரு இன்பமும் கொஞ்ச நேரம் இருக்கும், காணா போயிடும். ஆனா எப்பயும் மாறாத ஒரு இன்பத்தை பெற வேண்டும். அதற்கு நான் சொல்ற வழியை நீ கேட்டு வாங்க. அது என்ன வழி? அதுதான் சமரச சுத்த சன்மார்க்க வழி. அந்த வழியில வந்தா நிச்சயமா உன்னோட உயர்வை, உன்னோட அருள் விளக்கத்தை, நீ ஞானத்தை பெற்று நீ உயரக்கூடிய அந்த உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது. அப்பதான் உனக்கு இந்த உலக பற்றெல்லாம் நீங்கி அருள் பற்று உண்டாகும். அந்த அருள் பற்றை நீ கொண்டு அந்த அருளை நீ பெற்றுன்னு சொன்னா உனக்கு இறப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதை யார் தான் பெற முடியும்னா, சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீ கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரை உண்மை அறிந்திலரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எந்தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. பாத்தீங்கன்னா சொல்றாரு, என்ன பண்ண முடியுமா? இது நாள் வரைக்கும் நீ கண்டதெல்லாம் பண்ணதெல்லாம் போகட்டும், அறியாமையில இருந்தெல்லாம் போகட்டும், விட்டுடுங்க. இனிமேட்டுக்காவது நான் சொல்லக்கூடிய இந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து எந்தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின், இறைவன் இருக்கக்கூடிய அந்த அருள் அது நமக்குள்ளேயே இருக்கு, நம்மளோட சிரசுக்குள்ளேயே இருக்கு, நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. அந்த அருளை அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. அந்த உள்ள இருக்கிற அருளை நம்ம பெற்றுட்டா இரவாத வரம் நமக்கு இறைவன் கொடுக்க காத்துட்டு இருக்கிறார். அதுக்கு ஒரே வழிதான், அது என்னன்னா சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறி கடைபிடிக்கணும். சரியா? அப்படி என்ன அது மெய்நெறி?
அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரே வார்த்தையில அந்த மெய்நெறி நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரையும் நீ எப்படி பார்க்கணும்னா, முதல்ல நீ ஒண்ணு பண்ணணும், உன் காலத்தை வீண் செய்யக்கூடாது. உன்னோட காலத்தை வீண் செய்யக்கூடாது. காலத்தை வீண் செய்யாம இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களையும், யானை தொடங்கி எறும்பு வரைக்கும் 84 லட்சம் யோனி பேதம் உள்ள, யோனி வர்க்கம் உள்ள அத்தனை உயிர்களையும் தன் உயிர் போல நினைந்து நினைந்து நினைந்து, அதாவது எண்ணி எண்ணி, உணர்ந்து உணர்ந்து அந்த உணர்வை வளர்த்துக்கிட்டே இருக்கிறதா இந்த சுத்த சன்மார்க்கத்தோட மெய்நெறி. இதுதான் அடிப்படை. அப்படி வளர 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 என்ன எனக்கு கிடைக்கும், அதனால லாபம் என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. காலம் தாழ்த்தாது எவ்வுயிரும் தன் உயிர் போல் பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ள வேண்டும். அந்த உணர்வு வந்தவன் எவனோ அவனே இறந்தவனை எழுப்புகின்ற வல்லவம் படைத்தவன் ஆவான், அவனே ஆண்டவனும் ஆவான். புரியுதா உங்களுக்கு? யார் ஒருத்தர் காலத்தை வீண் செய்யாமல் ஒவ்வொரு நொடியும் எல்லா உயிரும் தன் உயிர் போல் பார்க்கக்கூடிய அந்த உணர்வை, அந்த அறிவை, அந்த விளக்கத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. யார் அவங்களோ அவங்களுக்கு இறைவன் பரிபூரணமா துணையா இருக்கிறார். அந்த இறைவனோட துணையோட பூரணமா எல்லா உயிரும் ஒண்ணுதான் அப்படின்ற அந்த ஒருமைக்கு வந்துட்டா அவங்களுக்கு இறைவன் சர்வ வல்லவ சக்தியும் கொடுத்துறார். அந்த சர்வ வல்லவ சக்தியை கொண்டு அந்த சக்தியோட வல்லவம் என்னன்றதுக்கு தான் அந்த வார்த்தை. யாரோ ஒருத்தர் இறந்துட்டா இறந்தவங்களே நீ எழுப்ப முடியும், அவனுக்கு உயிர் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு உனக்கு சக்தி வந்துடும். ஏன்னா நீயும் ஆண்டவனும் ஒன்னாயிருவ. என்னைக்கு எல்லா உயிரும் ஒண்ணுன்னு, எல்லாம் ஒண்ணுதான், எல்லா உயிரும் ஒண்ணுதான் உனக்கு பார்க்கறதுக்கான அந்த ஞானம் வந்துருச்சோ அப்பயே நீ வேற இறைவன் வேற இல்லை, அப்ப நாம வேற இறைவன் வேற இல்லை அப்படின்ற அந்த நிலையை பெறுவதற்கு தான் இந்த வாழ்க்கை. அதற்கு அரும் புருஷார்த்தம் 4. அது என்ன தெரியுமா?